மலச்சிக்கல் ப்ராப்ளம், முடக்கு வாதத்துக்கு, மூல நோய்க்கு, மாதவிடாய் பிரச்சனைக்கு, தோல் நோய்க்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது.
இந்த கீரை. இந்த கீரையோட பேர் பார்த்தீங்கன்னா முடக்கத்தான் கீரை.
இந்த கீரையை வச்சு சூப்பரான தோசை எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Missus Nanthupattan vlogs. காலப்போக்கில் மறந்துவிட்ட கீரைகளில் இதுவும் ஒன்று. அவ்வளோ பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய கீரை. பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வலியெல்லாம் நல்லாவே சரி செய்யும். இது இந்த கீரையை வந்து பறித்து நல்லா வந்து உருவி எடுத்துருங்க. அந்த காம்பெல்லாம் நீக்கிட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. அதாவது அரைக்க போகிறதுக்கு முன்னாடி வாஷ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து அரிசி வந்து ஒரு அரைப்படி எடுத்திருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் எடுத்திருக்கேன். இது எல்லாமே வந்து நல்லா ஊறட்டும். ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரம் நல்லா ஊறினதுக்கு அப்புறமா கிரைண்டரில் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு அரிசி அரையட்டும். ஃபுல்லாக அரைஞ்சதுக்கப்புறம் கீரையை சேர்க்கக்கூடாது. இதை சேர்த்து ஒரு ஒரு சுற்று சுற்றுனதுக்கப்புறமா இந்த கீரையை சேர்த்துக்கோங்க. இது கூடயே வெந்தயம் எல்லாத்தையுமே சேர்த்து அரைச்சி உப்பு போட்டு நல்லா வந்து நைட்டே வந்து அப்படியே வச்சுருங்க. ஸோ காலையில் எழுந்திரிச்சு பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி இருக்கும். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு தண்ணி வேணும்னா சேர்த்துட்டு நீங்கள் தோசை மாதிரி வாத்துக்கலாம். அண்ட் இந்த முடக்கத்தான் கீரையிலேயே கொழுக்கட்டை ரெசிபீஸ்லாம் கூட செய்யலாம். இனி வரக்கூடிய வீடியோக்குள்ளே கண்டிப்பாக நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இந்த முடக்கத்தான் கீரையை வச்சு குழம்பும் ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ இதை வந்து தோசையாக நீங்கள் வாத்துட்டு இதுக்கு வந்து சாம்பார் சட்னி அந்த மாதிரி வச்சு சாப்பிடாம பர்ஃபெக்டான ஒரு கார சட்னி வச்சு சாப்பிடுங்க. ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெண்களுக்கு மாதவிடாய் காலங்களில் வரக்கூடிய வலியை நிவர்த்தி செய்யும். தோல் நோய்க்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதாவது சொறி சிரங்குன்னு செய்யக்கூடிய இந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளம் அப்படின்னா இந்த இலையை அரைச்சி மேலே பத்து மாதிரி போடும்போது அது வந்து சரியாகும். ஜலதோஷத்தினால வரக்கூடிய தலைவலிக்கு வந்து இந்த இலையை நல்லா கசக்கிட்டு நல்லா சுடுதண்ணியில் லைட்டாக கொதிக்க வச்சு ஆவி பிடிக்கும் போது தலைவலி சரியாகும். அற்புதமான பெனிஃபிட்ஸ் தரக்கூடிய இந்த கீரையை ட்ரை பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.